தம்பி, கொஞ்சம் பின்னாடி, தம்பி, கொஞ்சம் பின்னாடி. ஓகேவா?
இங்கு வந்திருக்கும் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று எங்கள் தமிழ்நாடு அமெச்சூர் கபடி கழக தலைவர் திரு சோலை எம் ராஜா சார் பெரிய உதவிகளை செஞ்சு கொண்டிருக்கிறார். அதுவும் கபடி பிளேயர்ஸ்க்கு நிறைய லிகமெண்ட் இன்ஜுரி ஆகும். அதெல்லாம் ரொம்ப கஷ்டம் ஒரு பிளேயரா. இன்னைக்கு நான் அந்த பிளேயர்ஸ்லாம் மீட் பண்ணி எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருந்தது அவங்கள பாக்குறப்ப. ஏன்னா எல்லாருமே ரொம்ப ரொம்ப ஏழை மக்கள். அவங்க அம்மா அப்பாலாம் ரொம்பவே குறைந்த சம்பளத்துக்கு தான் வேலை செய்யற ஆட்கள். அவங்களால இப்போ ஒரு கபடி வந்து சாதாரணமான கேம் இல்லை, அது வந்து ஒரு முரட்டுத்தனமான கேம். அதுல வந்து நிறைய அடிபடும். அவங்க பேரண்ட்ஸால அந்த படுற அடியை அவங்களால மெடிசனுக்கு பார்த்துக்கவே முடியாது. இந்த நம்ம தலைவர் எம் சோலைராஜா சார் வந்து இங்க வேலம்மாள் மருத்துவமனையில ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. அது வந்து ஒரு பெரிய ஒரு ஸ்கீம். அது ஒரு வருஷம் இப்ப பண்ண போறாங்க. 3 மாசம் இது வரைக்கும் முடிஞ்சிருக்கு. இது வரைக்கும் 66 பிளேயர்ஸ்க்கு லிகமெண்ட் அந்த மாதிரி நிறைய இன்ஜுரிஸை கியூர் பண்ணிட்டு இருக்காங்க. போன ஜூனியர் மேட்ச்ல கூட ஒரு அண்ணாக்கு முகத்துல அடிபட்டிருக்கு. அதுக்கு ரொம்ப செலவாகும். அவங்களுக்குலாம் இப்ப ஃப்ரீ ட்ரீட்மெண்ட் பண்றாங்க. இது ஒரு பெரிய ஸ்கீம். நம்ம பிளேயர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. இது வரைக்கும் 3 மாசம் முடிஞ்சிருக்கு. இந்த 64 பிளேயர்ஸ்க்கும் 3 மாசம் ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு மட்டுமே 55 லட்சத்துக்கிட்ட செலவாயிருக்கு. இது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். இது ரொம்ப ரொம்ப பெரிய உதவி. நம்ம சோலைராஜா சாரும் நம்ம வேலம்மாள் மருத்துவமனையும் இணைந்து இதை செய்யறது வந்து ஒரு பிளேயர்ஸ்க்கும் அவங்களோட ஃபேமிலிக்கும் ரொம்ப பெரிய ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதனால நம்ம வேலம்மாள் மருத்துவமனைக்கும் நம்ம தலைவர் சோலைராஜா சார் அவர்களுக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன்.
பொதுவாக ஸ்போர்ட்ஸ் அப்படின்னாலே அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். கபடின்றது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. களத்தில் இறங்கி நீங்க விளையாடணும். இன்னைக்கு இருக்கக்கூடிய இளம் தலைமுறைகள் நிறைய ஸ்கூல்ஸ் காலேஜஸ்ல வந்து பிளேயர்ஸோட ஸ்ட்ரென்த் வந்து கம்மியாகிடுது, குறிப்பாக பிரைவேட் ஸ்கூல்ஸ்லாம். அது எப்படி பாக்குறீங்க?
பிளேயர்ஸோட ஸ்ட்ரென்த் இப்ப இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்குதான் நான் நினைக்கிறேன். ஏன்னா கவர்மெண்ட்ல இருந்து நிறைய சப்போர்ட் பண்றாங்க. இந்த மாதிரியான இன்ஸ்டியூட், இந்த வேலம்மாள் மருத்துவமனை போன்ற நம்மளோட தலைவர் சோலைராஜா சார் அவங்க எல்லாருமே சேர்ந்து இப்போ ஒரு பிளேயர்ஸ்க்கான ஸ்கீம்ஸ் எல்லாம் கொண்டு வரதுனால பிளேயர்ஸ்லாம் இப்ப வீட்டுல ஏதோ பினான்சியலா பாதிப்பு இல்லாம ரொம்பவே ஃப்ரீயா தான் வந்துட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன் சார்.
பொதுவா பெண்கள் அப்படின்னாலே இப்படிதான் அப்படின்னு பார்க்கக்கூடிய ஒரு சமூகத்துல நீங்க விளையாட்டு விளையாண்டு வெற்றி பெற்று வந்ததுக்கப்புறம் உங்களுடைய நண்பர்கள், தோழிகள், உறவினர்கள்லாம் அந்த சொன்ன சந்தோஷம், அந்த தருணம் எப்படி இருந்தது?
பெண்கள் ஆண்கள்னு நான் எதுவும் பிரிச்சு பார்க்கல. இது வரைக்கும் என்கிட்டயும் சொசைட்டி எதுவும் அப்படி நடந்துக்கல. ஆனா பெண்கள் எல்லாருமே வந்து என்கிட்ட வந்து எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு, நீ என்னோட மகள் மாதிரி இருக்கமா அப்படின்லாம் சொல்றது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவங்களோட பிளட் ரிலேஷனா என்னை எடுத்துக்கிறாங்க.
நீங்க இருக்கக்கூடிய ரெசிடென்சியல் ஏரியால இருக்கட்டும், மற்றவங்க எல்லாம் நீங்க ரெகுலரா ப்ராக்டிஸ் ஒவ்வொரு நாளும் போயிட்டு வரும்போது அவங்கெல்லாம் என்ன எப்படி சப்போர்ட் இருந்தது?
அவங்கெல்லாம் அதான் அவங்களோட குழந்தை மாதிரி என்னை பாத்துக்கிறாங்க. தினமும் எதனா வேணுமான்னு கேக்குறாங்க. இப்போ பஸ்ல போகும்போது கூட பெரியவங்க கூட வயசானவங்க கூட நம்மள உட்கார சொல்றாங்க. அவங்களாம் அவங்க வீட்டு பிள்ளை மாதிரி பாத்துக்கிறாங்க. அது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஒவ்வொருத்தருக்கும் பேருக்கு பின்னாடி ஒரு அடைமொழி இருக்கும். கண்ணகி நகர் அப்படின்ற அந்த அடைமொழி வர்றது வந்து உங்களுக்கு எப்படி இருக்கு?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அடுத்து வர வர கபடி பிளேயருக்கு நீங்க என்ன சொல்லணும் விருப்பப்படுறீங்க? அவங்களுக்கு அடுத்து வரணும்னா கபடினா வந்து ஆர்வம் இல்லாம இருக்காங்க. அவங்களுக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
நிறைய சப்போர்ட் பண்றாங்க. ரொம்ப ஒரு பிளேயருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது அவங்களோட இலக்கும் அவங்களோட டிசிப்ளினும் தான். டிசிப்ளினா நம்ம ஒர்க் பண்ண ஆரம்பிக்கலாம். நமக்கு சப்போர்ட் பண்ண நிறைய சார் இருக்காங்க. நம்ம அசோசியேஷன் தலைவர் சோழராஜா சார் இருக்காங்க. நிறைய இன்ஸ்டியூட்லாம் சார் வந்து அக்ரிமெண்ட் சைன் பண்றாங்க. இதனால எல்லாருமே போல்டா வாங்க.
அரசுக்கு எதுவும் கோரிக்கை வைக்கிறீங்களா? அரசு, அதாவது இந்த விளையாட்டு இன்னும் கபடியை மேம்படுத்துறதுக்கு ஏதாவது கோரிக்கை வைக்கிறீங்களா? ஏன்னா நீங்க ஒரு சில டிஃபிகல்ட்டிலாம் ஃபேஸ் பண்ணிருக்கீங்க, அதுக்கான ஏதாவது கவர்மெண்ட் சப்போர்ட் சைடு எப்படி இருக்கு? இன்னும் என்ன பண்ண நல்லா இருக்கும் பிளேயர்ஸ்?
இப்ப கபடி வந்து ஒரு இன்டர்நேஷனல் லெவல் மேட்சா இருக்கு. இன்னும் ஒலிம்பிக்ல சேர்க்கிற அளவுக்கு இப்ப வேலைப்பாடுகள் நடந்துட்டு இருக்கு. இதுவே ஒரு பெரிய முயற்சி அரசு சார்பா.
நீங்க விளையாண்டதுலேயே வந்து பீகாரோட விளையாண்ட அந்த போட்டி வந்து ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு. நீங்களே பதக்கத்தை பெற்றீங்க. அடுத்து வர தலைமுறைகளுக்கு, பெண்களுக்கு வந்து அந்த மாதிரி போட்டிகள் விளையாடுறப்போ எந்த மாதிரி சுச்சுவேஷன் யூஸ் பண்ணணும், ஃபேஸ் பண்ணணுன்றது உங்களோட ஒப்பீனியன்.
பொதுவாவே அவங்கவுங்க ஸ்டேட் வந்து ஜெயிக்கணும்ட்டு, இப்ப நம்ம தமிழ்நாடு நடக்குன்னா நம்ம தமிழ்நாடு ஜெயிக்கணும்னு நமக்கு எல்லாருக்கும் ஆசை இருக்கும். அந்த மாதிரி பீகார்ல வந்து லைட்டா அபிஷியல்ஸ் கொஞ்சம் பாயிண்ட்ஸை மாத்தி கொடுத்தாங்க. அதனால பிளேயர்ஸ் எப்பவுமே அவங்களுடைய கேம்ல ஃபோக்கஸா இருந்து இந்த மாதிரி சண்டை எதுவும் போடாம நம்மளோட கேமை மட்டும் விளையாண்டாலே நம்ம ஈஸியா ஜெயிச்சிடலாம்.
உங்க பயண அனுபவத்தை சொல்லுங்க. எந்தெந்த டீமோட மோதுனது?
என்னோட ஃபர்ஸ்ட் இன்டர்நேஷனல் மேட்ச் வந்து பஹ்ரைன்ல நடந்தது. அது எனக்கு மறக்க முடியாத நினைவுகளா இருக்கு. ஈரான் கூட வந்து நிறைய சொன்னாங்க கோச்சஸ்லாம், அங்க இருக்க கோச்சஸ்லாம் ரொம்ப நம்ம கான்சியஸா இருக்கணும், ரொம்ப தெளிவா விளையாடணும் இந்த மேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி நம்ம பசங்க எல்லாருமே ரொம்பவே கோஆப்ரேட் பண்ணாங்க. எல்லாருமே சேர்ந்து இந்த ஈரானை வின் பண்ணோம். அது ஒரு பெரிய வெற்றியா இருந்தது. அதுவும் அதிக பாயிண்ட்ல நாங்க ஜெயிச்சதுதான் இங்க ஒரு ஃபர்ஸ்ட் டைம் நம்ம இந்தியா வந்து ஈரானை அதிக புள்ளி இடைவெளியில ஜெயிக்குது. அது ரொம்ப மறக்க முடியாத நினைவு சார்.
பொதுவாக கிரிக்கெட் அப்படின்னாலே ஜென்ஸ் தான் அப்படின்ற காலகட்டம் போய் இப்போ பெண்களும் அதில் வந்து சாதிச்சுட்டு வராங்க. எல்லா துறையிலுமே இருக்காங்க. இது எப்படி ஆரோக்கியமாக பார்க்குறீங்க?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
Thanks.
Thank you.